வல்ல பரிசுத்த பிதாவே, ஆசீர்வதிக்கப்பட்ட இந்த கால ஆராதனை வேலைக்காக, காலை இந்த ஜெப வேலைக்காக நன்றி செலுத்துக்கணும். இந்த தியான பகுதி ஆசீர்வதி, வார்த்தையை ஆசீர்வதி. இதை கேட்கிற ஒவ்வொரு மக்களும் அதை கேட்டு ஆசீர்வதிக்கப்படட்டும். எதிர்பார்ப்போடு காத்திருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் இன்றைய இறை வார்த்தை மக்களை விடுதலை சமாதானத்தை கொண்டு வரட்டும். இயேசு கிறிஸ்துவின் ஜெபிக்கிறோம் ஜீவன் நல்ல பிதாவே, ஆமென். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. தீர்மானத்தில் உறுதியாக நின்றவர்கள் கிடைத்த வெற்றியும் அவர்கள் கிடைத்த உயர்வையும் குறித்து நாம் தொடர்ந்து தியானித்துக் கொண்டிருக்கிறோம். யோசேப்புக்கு பரிசுத்தத்தில் உண்மையாக இருந்ததினால் தேசத்தின் அதிபதியாக உயர்த்தப்பட்டார். அடுத்து தானியேல் வாழ்க்கை, தானியேல் ஒன்று எட்டு வாசிப்போம்.
தானியேல் ராஜாவின் போஜனத்தினாலும் அவர் பானம் பண்ணும் திராட்சை ரசத்தினாலும் தன்னை தீட்டுப்படுத்தலாகாதென்று தன் இருதயத்தில் தீர்மானம் பண்ணிக்கொண்டு தன்னை தீட்டுப்படுத்தாதபடி பிரதானிகளின் தலைவனிடத்தில் வேண்டிக் கொண்டான்.
இன்றைக்கு தானியேலை குறித்து நாம் அடிக்கடி நாம் தியானிக்கிறோம். அந்த தீர்மானம் எடுத்தது மாத்திரம் அதில் உறுதியாக நின்றாங்க. நம்ம சில விஷயங்களை தீர்மானம் எடுப்போம், அதில் உறுதியாக நிற்கிறது இல்லை, ஏனோதானு போகிறது. அதில் உறுதியாக நின்னாதான் கர்த்தர் நம்முடைய வாழ்க்கையை கண்டு மன உறுதியை கண்டு உயர்த்த முடியும். தானியேல் நேபுகாத்நேச்சர் மூலமாக இஸ்ரேலில் இருக்கிற திறமையான யூதர்களை, அது விசேஷமாக வாலிபர்களை சிறைப்பிடிச்சு போனாங்க. அந்த சிறைப்பிடிக்கப்பட்ட வாலிபர்கள் வந்து ராஜா சொன்னார் பிரதானிகிட்ட, நல்ல சாப்பாடு கொடுத்து நல்ல சிறந்த இளைஞர்களாக உருவாக்கணுங்கிறக்காண்டி உணவு வகையிலிருந்து எல்லா வகைகளையும் அவங்களுக்கு கவனம் செலுத்தும்படி ராஜாவுடைய கட்டளை. இந்த கட்டளையின்படி தான் இந்த சாத்ராக், மேசேக், ஆபேத்நேகோ, தானியேல் இவன் இந்த நாலு வாலிபர்களையும் ராஜாவின் கட்டளையின்படி அவங்கள வளர்க்கணும். இப்படிப்பட்ட சூழ்நிலை வரும்போது தானியேல் இந்த ராஜ போஜனத்தினால் தன்னை தீட்டுப்படுத்த மாட்டேங்கிற ஒரு தீர்மானம். ஏன்னா ராஜ போஜனங்கிறது ராஜ சமூகத்தில் விக்கிரகங்களுக்கு படைக்கப்பட்டதாக இருக்கும். ரெண்டாவது, அவங்க அந்த மதுபானத்துக்கு அடிமையாக இருக்கிறனால அங்கே குடிப்பழக்கத்துக்கு அடிமையான சூழ்நிலை வரும். இந்த போஜனத்தினால நம்ம கரைப்படுத்தப்பட வேண்டிய ஜீவியத்துக்கு தள்ளப்பட வேண்டியங்கிற ஒரு உண்மையை அறிந்த தானியேல் ராஜ போஜனத்தை வெறுத்தான். அதனால தன்னை தீட்டுப்படுத்தக்கூடாது என்ற தீர்மானம் எடுத்தவன் பிரதானியிட்ட போய் வேண்டிக்கிறான், இந்த மாதிரி எங்களுக்கு ராஜா இடத்துல வர்ற போஜனம் வேண்டாம், சாதாரண மரக்கறி கொடுங்க, வெஜிடேரியன் கொடுங்க.
அப்போது அந்த பிரதானி சொல்லுவான், ராஜாவின் கட்டளை மீறின மாதிரி இருக்குமே, ஒருவேளை ராஜா பார்க்கும்போது நீங்கள் ஒரு பலவீனமாக காணப்பட்டீங்கன்னா நான் குற்றவாளி ஆயிடுவேன், அதனால் இந்த விஷயத்தில் கவனமாக இருந்துக்குன்னு சொன்னான். அப்போது ஒரு பத்து நாள் சோதித்து பாருங்கள், நீங்கள் சொன்னபடி இல்லைன்னா நீங்கள் சொல்கிறத கேட்குறேன்னு சொல்லிட்டு ஒரு தீர்மானம் பண்ணி பத்து நாள் சோதித்த பிறகு இந்த நான்கு வாலிபர்களும் முகக்கலையும் நல்ல பலசாலிகளும் அழகு புஷ்டியுமாக இருந்தாங்க. இதை கண்ட பிரதானி ஆச்சரியமாக இருந்தது. நேபுகாத்நேச்சார் இவங்களை கூப்பிட்டு இன்டர்வியூ கேட்ட கேள்விக்கெல்லாம் ரொம்ப ஆச்சரியமான பதிலை சொன்னாங்க. ராஜாவே பிரமிக்க வச்சாங்க. அங்கே பாபிலோன் தேசத்தில் எல்லாரையும் விட ஞானிகள் சோசியரை விட பத்து மடங்கு சாமர்த்தியமாக காணப்பட்டதுனால அந்த தேசத்திலே இந்த நாலு வாலிபர்களும் அவர்கள் உயர்த்தப்பட்டார்கள். பிரதானிகளே மேலான பிரதானிகளாக தானியேல் உயர்த்தப்பட்டான். பாபிலோன் தேசம் நூற்றி இருபத்தி ஏழு நாடுகளை கொண்ட பெரிய தேசத்தில் கல்தேயர் பட் மக்கள் வாழ்கிற பாசை வேற, ஜனங்கள் வேற, இனம் வேற. இது மத்தியில் யூத வாலிபர்கள் கர்த்தருக்கு எடுத்த அந்த தீர்மானத்தில் தானியேல் மிக முக்கியமானவனாய் உறுதியாக இருந்தபடியினாலே அவனுடைய காரியமெல்லாம் ஜெயமாக இருந்தது. தானியேல் எல்லா பிரதானிகளும் மேலான பிரதானியாக உயர்த்தப்பட்டான். இந்த செய்தியை கேட்குற தேவனுடைய பிள்ளைகளே, நீங்கள் எந்த தமிழ்நாடோ இல்லை ஜென்ரல் கவர்மெண்ட்டோ ப்ரைவேட்டோ எதில் இருந்தாலும் ஒரு தேவனுடைய பிள்ளை அப்படின்னா நீ தான் எல்லாரை விட தலைமைத்துவத்தில் இருக்கணும். அப்படி இருக்கிற மனிதன் தான் தேவனுக்கேற்ற மனிதனாக கருதப்படுகிறான். நாம் கொடுக்கப்பட்ட பெரிய ஆப்ஷன், தானியேலை போல அந்த வாலிபனை போல நீங்கள் அப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கையை விரும்பணும். உலகத்தோடு ஒத்து போகிறதில்ல, உலகத்தானை போல வாழ்கிறதல்ல. ஒரு தேவனுடைய பிள்ளைனா நீ தனிப்பட்ட மனிதனாய் உன்னுடைய வாழ்க்கை தனித்தன்மையாக இருக்கணும். அப்போ தான் கர்த்தர் உன்னை வாழ்க்கையை உயர்த்த முடியும், ஆசீர்வதிக்க முடியும். யோசேப்பு எகிப்து தேசத்துக்கே அதிபதி, தானியேல் பாபிலோன் தேசத்துக்கே. இவங்களெல்லாம் தேவனால் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். வாலிபர்களே, அன்பான சகோதர சகோதரிகளே, இந்த செய்தியின் மூலமாக பல முறை நீங்கள் தானியேல் யோசேப்பை கேட்டிருக்கீங்க. ஆனாலும் இன்னைக்கு தீர்மானத்தில் உறுதியாய் நின்றவர்கள் இங்கே தலைப்பில் தியானிக்கிறோம். அவர்கள் அந்த தீர்மானத்தை காத்துக்கொள்வதற்கு பிரயாசம் எடுத்தாங்க. நீங்கள் நிறைய தீர்மானம் நாம் எடுக்கிறோம், அதை நிறைவேற்றுவதற்காக என்ன பிரயாசம் எடுத்தீங்க, அதுதான் கேள்வி. அவங்க தீர்மானம் எடுத்தாங்க, நிறைவேற்றுவதற்குரிய பிரயாசத்தை படுத்தாங்க.
அதில் உண்மையாக நின்றாங்க. அதனால் கர்த்தர் ஆசீர்வதிச்சார். உங்கள் வாழ்க்கையில் ப்ரொமோஷன் இல்லை, ஒரு நல்ல பதவி உயர்வு இல்லை, நல்லா உயர்த்தப்படலை, இன்னும் நான் ஆசீர்வதிக்கப்படலை, பல கொஸ்டின் ஆண்டவரை பார்த்து கேட்குறீங்களே, நீங்கள் எடுக்கிற தீர்மானத்தில், கொடுப்பதில், ஜெபிப்பதில், கர்த்தருக்கு எடுத்த காரியங்களை தீர்மானம் எடுத்தீங்களே, ஏன் உங்கள் வாழ்க்கையில் உறுதியாக நிற்க முடியலை? நீங்கள் தீர்மானம் எடுக்கிறீங்க, அந்த உறுதியாக நிற்கக்கூடிய பிரயாசத்தை எடுக்கிறது இல்லை, பேலன்ஸு, அதுக்குரிய பலனை நீங்கள் பெற்றுக்கொள்வதில்லை. அதனால தான் தோற்று போகிறீங்க. தீர்மானம் எடுக்கிறது முக்கியம் இல்லை, அதை நிறைவேற்றுவதற்கான வழிமுறைகளை, அதுக்குரிய பிரயாசங்களை எடுக்கணும். அதனால தான் அதில் உறுதியாக நின்றாங்க, வெற்றி பெற்றாங்க, தேசத்தில் உயர்த்தப்பட்டாங்க. கொஞ்சம் யோசித்து சிந்தனை பண்ணி பாருங்க. உயர்வு வரல, நான் வாழ்க்கையை தரம் உயர்த்தப்படலை அப்படின்னு தான் யோசிக்கிறீங்களே தவிர, நீங்கள் எடுத்த தீர்மானத்தை எந்த அளவுக்கு உயர்த்தி வச்சு அதில் உண்மையாக இருந்தீங்க? அதில் உண்மையாக இருங்க. கொஞ்சத்தில் உண்மையாக இருந்தால் அநேகத்தில் அதிகாரியை வைப்பேன்னு கர்த்தர் சொல்கிறார். அழிஞ்சு போகிற காரியம், அந்த உலக காரியங்கிறது அழிஞ்சு போகிறது. அழிஞ்சு போகிற உலகத்திலேயே உண்மையாக இல்லையே, அப்போ கர்த்தருக்கு எடுத்த காரியங்களை எப்படி உண்மையாக இருக்க முடியும்? ஆண்டவர் இதில் தான் நம்மளை பரீட்சித்து பார்ப்பார், சோதித்து பார்ப்பார், புடமிட்டு பார்ப்பார். அதில் உண்மையாக இருங்க. கர்த்தர் உங்களை பரிபூரண நன்மைக்கு நேராக, ஆசீர்வாதத்துக்கு நேராக நடத்த முடியும். இந்த செய்தி யார் யார் எந்த சூழ்நிலை எப்படிப்பட்ட நிலையில், ஒரு வேலை செய்கிற நபராக இருக்கலாம், இல்லை ஒரு கம்பெனியில் பொறுப்பில் இருக்கலாம், இல்லை நீங்கள் ஓனராகவே இருக்கலாம், ஒரு அரசாங்க அதிகாரம் உயர் பதவியில் இருக்கலாம், நாட்டை ஆளுகிறவங்கள கூட இருக்கலாம். கர்த்தர்களை உண்மையாக இருந்தீங்கன்னா அந்த ராஜ்யம் உங்கள் கையில் இருக்கும், அந்த உயர்வு உங்கள் கையில் இருக்கும். நீங்கள் கர்த்தர் கையில் இருந்தால் உயர்வு உங்கள் கையில் இருக்கும். நீங்கள் கர்த்தரை விட்டுட்டீங்கன்னா உயர்வு உங்களை விட்டு போயிடும், நன்மை உங்களை விட்டு போயிடும். உங்களுக்கு வருகிற ஆசீர்வாதம் உங்களை நிலைச்சிருக்குன்னா நீங்கள் கர்த்தர்களை உறுதியாக இருங்க. ஆண்டவர் கொடுத்த காரியங்களை உண்மையாக இருங்க. நிச்சயமாக கர்த்தர் பரிபூர்ண ஆசீர்வாதத்தை கட்டளையிடுவார். தானியேலை போல அந்த உண்மையாக இருப்பதற்கு, தன்னை தீட்டுப்படுத்தாதபடிக்கு, தன்னை பரிசுத்தத்தை காத்துக்கொள்வதற்கு பிரதானிட்ட போய் வேண்டிக்கிட்டான். இந்த ரெக்கமெண்ட் பண்ணும்படி, அவங்க தயவு செய்யும்படி அவங்ககிட்ட போய் வேண்டிக்கிட்டான். தாழ்த்தி போனான். இந்த விஷயத்தில் எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்க. அந்த காரியம் கர்த்தர் சித்தமாக இருந்ததுனால தான் கர்த்தரும் ஆதரவாக இருந்தார், மனுஷங்களும் ஆதரவாக இருந்தாங்க. அந்த காரியம் அவங்களுக்கு ஜெயமாய் முடிச்சது. அவருடைய வழி கடவுளுக்கு பிரியமாக இருந்தால் சத்துரு கூட சமாதானம் வருவான்னு வேதம் சொல்கிறது.
உங்கள் வழி கடவுள் பிரியமாக இருந்தால் சூழ்நிலைகள் சாதகமாக இருக்கும், மனுஷங்க சாதகமாக இருப்பாங்க, அதிகாரம் சாதகமாக இருக்கும், எல்லாமே உங்களுக்கு சாதகமாக இருந்து கர்த்தரே உங்களுக்கு உதவியாக இருந்து ஆசீர்வதித்து உயர்த்துவார். இந்த செய்தியை கேட்குறவங்க வாழ்க்கையில் நீ எடுத்த தீர்மானத்தில் எந்த அளவுக்கு உண்மையாக இருக்கிறீங்கன்னு இன்றைக்கே சோதித்து சிந்தித்து காரியத்தை செயல்படுங்க. உங்களுக்காக ஜெபிக்கட்டும். நல்ல பிதாவை நடி செலுத்துகிறோம். தானியேலில் எடுத்த அந்த தீர்மானத்தில் தன்னை தீட்டுப்படுத்தாதபடி இந்த ராஜ போஜனமாக இருந்தாலும் அது எனக்கு தேவையில்லை, கிறிஸ்துக்குள்ளே வாழுகிற இந்த வாழ்க்கையை தீட்டுப்படுத்துமானால் இந்த போஜனம் எனக்கு முக்கியம் கிடையாது, என் ஆண்டவரை விட அந்த போஜனம் எனக்கு முக்கியம் கிடையாது என்று தன்னை தாழ்த்தி தன்னை தீட்டுப்படுத்தாதபடிக்கு அந்த போஜனத்தினால நம்ம பரிசுத்தமாய் வாழ முடியுமோ அதை தெரிந்து எடுத்துக்கிட்டான். அதில் உண்மையாக இருந்தான். கர்த்தர் ஆசீர்வதித்தார். அந்த தேசத்திலேயே பிரதானியிலே மேலான பிரதானி உயர்த்தப்பட்டார். செய்தி மூலமாக நீங்களும் ஆசீர்வதிக்கப்படணுமா? எடுத்த காரியத்தில் உண்மையாக இருங்க. கர்த்தரும் உங்களுக்கு உதவி செய்வார். இயேசு கிறிஸ்து ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள பிதாவே, ஆமென்.